வணக்கம். ஒரு ஊரின் அவல நிலை. நூறு வருஷம் முன்னெல்லாம் எங்கள் ஊர் அப்படி ஒரு ஊருங்க. நீருக்கோ பஞ்சமில்லை, உயிர்களுக்கோ கலக்கமில்லை. பயிரெல்லாம் செழித்தது, பணமெல்லாம் பெருகியது, மானிடரிடையே பேராசை இல்லை, எல்லாரும் மகிழ்ந்திருந்தோம். கழனியெல்லாம் பயிர் விளைஞ்சிச்சு, நாட்டு மக்கள் மனதெல்லாம் அன்பு வளர்ந்துச்சு. கோடி கோடியா பணத்தை கண்டிடல, அதனாலேயோ என்னவோ நாட்டு வளமெல்லாம் பெருகுச்சு. கோடி கோடியா பணமும் வளர்ந்துடுச்சு, நாட்டு வளமெல்லாம் சுரண்டிடுச்சு. ஊருக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து மகிழ்ந்தனர், அதனால யாரும் துன்பப்படலை. பணத்தை ஒருவன் கொடுத்தானுன்னா மற்றொருவன் அன்பையும் விசுவாசத்தையும் கொடுத்தான். இவனுக்கு ஏதுனா அவன் வந்தான், அவனுக்கு ஏதுனா இவன் வந்தான். காலம் கடந்துச்சு, பேராசை தலையேறிடுச்சு. நீருக்கோ பஞ்சம் வந்துடுச்சு, உயிர்களுக்கோ கலக்கம் வந்துடுச்சு. ஏதும் இல்லாயோ ஏது இல்லாயோன்னு இருந்த ஊரெல்லாம் ஏதடி ஏது அடி என அலறிடுச்சு. பொல்லா பய ஊரு வளத்தை எல்லாம் அழிச்சான். அப்பாவி பயலோ நரகத்துல கதறி அழுதான். பணமெல்லாம் ஓடிடுச்சு, மானிடர் இடையே பேராசை வந்துடுச்சு. கழனியெல்லாம் பயிரை கண்டிடல, நாட்டு மக்கள் மனதெல்லாம் அன்பை பார்த்திடல. கோடி கோடியா பணத்தை கண்டான், நாட்டு வளத்தை எல்லாம் சுரண்டினான். ஆறில்லா ஊரோ பாழாச்சு, இன்று அன்பில்லா ஊரெல்லாம் வளங்குன்றிடுச்சு. ஊருக்குள்ள தலைக்கணம் பிடித்த ஒருவன் மேடை ஏறினான், மற்ற எல்லாரையும் கொடுமைப்படுத்தினான். நாட்டுல தண்ணியும் இல்லை, ஊருல விளைச்சலும் இல்லை. ஒரு சொட்டு தண்ணீர் வேணும்னா பாவிப்பய எக்கச்சக்கம் கேட்கிறான். தண்ணிக்கு பஞ்சம், காசுக்கு பஞ்சம். ஊருக்கு அருகாம நீரெல்லாம் நகரங்களுக்கு எடுத்து செல்லுறான். நாங்க வாடினாலும் அவனுக்கு கவலை இல்லை, நாங்க மடிந்தாலும் அவனுக்கு துக்கம் இல்லை. எந்த ஒரு பெரிய கனவுடனும் நாங்க வாழ்ந்திடல, வெறுமன மறுநாள் காலையில நீராவது கிடைக்குமான்னு ஏக்கத்துல தான். ஊரு புறத்துல தொழிற்சாலை கட்டினா ஆற்று தண்ணியெல்லாம் மாசுபடுத்தினான். நாலு பேருக்கு வேலையாவது தந்திடுவான்னு பார்த்தோம்னா பாவி பயலோ நாலு பேர் உயிரையும் மாசுனால மாய்ச்சிட்டான். பசியில்லா ஊருக்கோ பசிக்கேடு வந்துடுச்சு. எவன் கண் பட்டுச்சோ தெரியல, எங்க வாழ்க்கை எல்லாம் பாழாயிடுச்சு. கழனி படைச்ச ஊரெல்லாம் இன்று வறட்சி பதிந்துடுச்சு. நோய்க்கே சவால் விட்ட ஊரெல்லாம் இன்று நோய்க்கே இரையாயிடுச்சு.
பெற்ற தாயையும் கண்டிடல, சோறு போடும் மனசையும் கண்டிடல. நாலு பேரு வயிற நிரப்பி வாழ்ந்தவனெல்லாம் இன்றோ நாலு பேர் வயித்த குடிச்சு வாழுறான். எங்களுக்கோ அவல நிலை. எங்க அவல நிலையின் பொறுத்து தான் அவனுக்கு ஏகாதிபத்தியம். வாலாட்டி வந்த நாயெல்லாம் இன்று உணவு வெயில் தாங்க இயலாம மடிந்துடுச்சு. ஆனா ஒன்று, குரைக்கும் நாய் கூட நமக்கு நாளைக்கு கை கொடுக்கும். பொல்லா பயலோ இனிமையா பேசிக்கிட்டே நம்மளை அழிச்சிடுவான். பசியில வாடின குழந்தைகளோ உணவைத் தேடி போச்சு. தீண்டத் தகாதவர் போல் விரட்டி அடித்தானுங்க. எங்களுக்கு வரும் நோய் கூட பெரிதல்ல. ஆனா இந்த சமுதாயத்தை ஆட்டி படைக்கும் பெருநோய்க்கோ தீர்வு கண்டிடல. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் என்று கூறினார் மாணிக்க வாசகர் பெருமான். இன்று அதுதான் நடக்கணும் போலர்க்கு. அறிந்தும் அறியாதது ஏனோ மனிதா, அறிந்தும் அறியாதது ஏனோ மனிதா, அறிந்தும் அறியாதது ஏனோ மனிதா, தீண்டும் உயிரினை தீண்டாதது ஏனோ மணிவண்ணா. பிறப்பும் இறப்பும் பிறப்பும் இறப்பும் பொதுவே, பிறப்பும் இறப்பும் பொதுவே, வேற்றுமை யாது கண்டீர் வியன் ஞாலத்து பெருமக்களே, வேற்றுமை யாது கண்டீர். பொருளுக்கா நசையிற்கா ஏன் இந்த சூழ்வினையும் செய்திடுவீரோ? அருள் அமுதா நினது திருவடியிற்கே படிந்தேன். உலகியல் யாதும் மெய்ப்படவில்லை, மெய்ப்படுவதெல்லாம் நினது திருவடிகள் தானே, மெய்ப்படுவதெல்லாம் நினது திருவடிகள் தானே.
ஊரும் சதமல்ல உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாசனம் கட்டி ஏகம்பனே.
புற்றில் வாழ் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன். கற்றைவார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்து எம்பெம்மார்க்கு அற்றில்லாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே.